அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இனி உங்களுக்காகவே வாழ்வாங்க, இது நிச்சயமாக நடக்கும். இந்த வசிய முறையை நீங்கள் ஒரு தடவை பண்ணாலே போதும், உங்களுக்கு உண்டான அந்த சூப்பரான பலன் கிடைச்சே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவத்தில் பலர் வெற்றி கண்ட ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வசிய முறை. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இது இரட்டிப்பு பலனை தரும். குறிப்பாக ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பயன்படுத்தலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் காதலில் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி பிரச்சனை வருது, அல்லது காதல் தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, அவங்க திருமணத்துக்கு வரன் பார்க்குறாங்க, என்ன லவ் பண்ண மாதிரி பண்ணி இப்போ திடீர்னு வேண்டான்னு சொல்கிறான் அப்படிங்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க. ஒரு தடவை பண்ணாலே போதும், எல்லாமே தலைகீழாக மாறிடும். அதாவது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு பவர் இதற்கு இருக்கிறதுனால ஒரு முறை பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு வாட்டி கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க நண்பர்களே. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இயந்திரத்தை வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பேனா எந்த கலர் பே கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல. எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். பேப்பர் உங்களுக்கு தேவையான அளவில் எடுத்துக்கோங்க. பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்துருக்கிற நாங்கள் இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு பேர்கள் கீழே போடணும். நீங்கள் விரும்புகிற நபர் பெண்ணாக இருந்தால் ஹல் ஹூப் அப்படின்னு போட்டு பெண் பேர் போட்டு பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. கீழே உங்கள் பேர் போடுறதுக்கு முன்னாடி அல்லா ஹூப் அப்படின்னு போட்டு உங்களுடைய பேர் போட்டு பின் அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. பெண்ணோட பேர் அம்மா தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. சப்போஸ் பெண் வந்து ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் முதல்ல வரணும், பெண்ணோட தன்னோட பேரை கீழே போட்டுக்கணும். ஆணோட அம்மா பேர் தெரியலனாக்கா பெண்களுக்கும் ஹவ்வா அப்படின்னு போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. எரிக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸ், லைட்டர், மெழுகுவர்த்தி எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்லேயும் பண்ணலாம், வெளியேயும் பண்ணலாம். இடம் சுத்தமான இடமாக இருக்கணும். எந்த நாள், எந்த நேரம், எந்த கிழமை வேணாலும் பண்ணலாம். இப்போ எந்திரத்தை நம்ம ஸ்கிரீனில் பார்க்கலாம். இரண்டு பாக்ஸ், இரண்டு எந்திரங்கள் வரும். ஃபஸ்ட்டு எழுநூற்றம்பத்தாறு போட்டு ரெண்டு பாக்ஸ் எந்திரங்களையும் அதில் இருக்கிற மாதிரி ரைட்லேருந்து லெஃப்டில் ஃபில் பண்ணிகிட்டே வரணும். மேலே இருக்கிற பாக்ஸு நான்கு கார்னர்களையும் ப்ளஸ் போட்டு ரவுண்டு போடுங்க. கீழே இருக்கிற பாக்ஸ்லேயும் நான்கு கார்னர்களில் ப்ளஸ் போட்டு ரவுண்டு போடுங்க. நம்பர் வந்து எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்டில் வரைஞ்சிட்டே வாங்க. மேலேருந்து கீழே ரெண்டு பாக்ஸ்க்கு நடுவில் ப்ளஸ் போட்டு பேர்கள்லாம் நாங்கள் சொன்ன மாதிரி போட்டு வரைஞ்சி எரிச்சிருங்க. நிச்சய பலன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.